வணக்க மக்களே, வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு கருவேப்பிலை தொக்கு தான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. கருவேப்பிலை நம்மளுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்க எடுத்துங்க. லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து காஞ்ச மிளகாய், வெந்தயம், கடுகுங்க. இது எல்லாமே எண்ணெயில லைட்டா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கட்டி பூண்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுங்க. வானல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போடுங்க. பூண்டு போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவு வறுத்துடுங்க. பொடி பண்ணி வச்சு கருவேப்பிலையும் போட்டு அதில் நல்லா வறுத்து முடிச்சோடனே புளி கரைசல் இருக்கு பாருங்க, அதை எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்ச உடனே அந்த பவுடர் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க, காஞ்ச மிளகாய் கடுகுலாம், அதையும் போட்டு நல்லா கிண்டி இறக்கும் போது ஒரு கட்டி வெல்லம் சின்னதா சின்ன சைஸா போட்டு இறக்கிட்டீங்கன்னா நீங்க சாதத்துக்கு தொட்டுக்கலாங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். இது மருத்துவ பயன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, முடி கண்டிப்பா நல்லா வளரும். கண் பார்வை சரியா தெரியல அப்படி உள்ளவங்க சாப்பிடலாம். கெட்ட கொழுப்பு இருக்கு பாருங்க, உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்குங்க. இது கண்டினியூவா எடுத்துங்க. அப்படி இல்லையா நீங்க வாரத்துக்கு 2 டைம்ஸ் ஆவது நீங்க எடுத்துங்க. பசங்களுக்கு சாதத்துல கிண்டி கொடுங்க. கருவேப்பிலை எப்படியுமே கண்டிப்பா சாப்பாடுல இருந்து எடுத்து போட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. இதே போல நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க, ஆனா டேஸ்டா இருக்குங்க கண்டிப்பா. நீங்க இதை போல ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நான் கண்டிப்பா தொடர்ந்து வீடியோ போடுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே.